ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஜோதிட விஷயம் தான் பார்க்குறோம். ஆனா அதுல வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் சேர்த்து பார்க்க போறோம். அதுக்கப்புறம் நம்ம புத்தாண்டு பலன்களை பார்த்துக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன பண்றது, எனக்கு வந்து விதவிதமான இதெல்லாம் சொல்றாங்க, இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிளைண்ட்ஸ் ஃபோன் பண்றாங்க. இதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நிறைய விஷயங்கள், புது விஷயங்கள் தோணுது ஃப்ரெண்ட்ஸ். அதையெல்லாம் நம்ம வீடியோவா பண்ண வேண்டியிருக்கு. இந்த வாரத்துல 2 பிரபலமான திருமணங்களை பார்த்தோம் இல்லைங்களா? இதுல எத்தனை பேர்த்துக்கு ஒரு திருமணம் பத்தி தெரியும் அப்படின்னே தெரியல. ஆனா நிறைய பேர்த்துக்கு ஒரு திருமணத்தை பத்தி நல்லா தெரியும். அந்த விஷயங்களை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். உங்களுக்கு வந்து விவேக் அவர்களை தெரியும். சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நகைச்சுவை நடிகருங்க. 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இறந்து போயிட்டாரு. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கொரோனாக்காக இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்துட்டு அடுத்த நாளே இறந்து போயிட்டாரு. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அது கொஞ்ச நாள் முன்னாடிதான் அவருடைய மகன் கூட இறந்து போயிருந்தாரு. அப்படி ஒரு அந்த குடும்பத்துக்கு மிக ஒரு மனசு கஷ்டமான விஷயம் தான். அவங்க வீட்டுல ஒரு பொண்ணுக்கு திருமணம்ங்க. அவருக்கு நாலு பொண்ணுங்க அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல 2 பொண்ணுங்க, அதுக்கப்புறம் மகன் இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க ஏதோ டெஸ்ட் டியூப் பேபி வச்சு இன்னொரு குழந்தைக்கு ட்ரை பண்ணப்போ அதுவும் 2 குழந்தைகளா பிறந்ததா இதெல்லாம் கேள்விப்பட்டதுதான். 4 பொண்ணுங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுல அவருடைய ஒரு பொண்ணுக்கு திருமணம் நடந்தது ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாரம். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு அப்படியே தெரியல. அவ்வளோ அமைதியா எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாம அழகா அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மா திருமணம் பண்ணி வச்சிருந்தாங்க. அது லைக் ஒரு போட்டோஸ் தான், யாரோ எடுத்து போட்ட போட்டோஸ் தான் வந்தது. நல்ல அற்புதமான அழகான குடும்பம், நல்ல கணவர் அந்த பொண்ணுக்கு அமைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் சொல்றப்பவே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதெல்லாம் பாக்குறப்பவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. விவேக் அவர்களுடைய மனசுக்கு அவங்க பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு திருமணம் எனக்கும் அவரும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நகைச்சுவை நடிகர் தான். அவங்க மனைவியும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அவங்க பொண்ணும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிகில் படத்துல பாண்டியம்மாள் அப்படிங்கிற கேரக்டர்ல விஜய் கூட நடிச்ச இந்திரஜா ரோபோசங்கர் அவங்களோட திருமணம் தான் ரொம்ப அற்புதமா நல்ல ஆடம்பரமா நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த திருமணம் ரொம்ப நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. நிறைய விஷயங்கள் அற்புதமா இருந்தது. அதாவது அவங்க ஆரம்பத்துல இருந்து அவங்கள வந்து நமக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? அந்த ரோபோ சங்கர் வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சது எப்போன்னு சொன்னா, இந்த விஜய் டிவியில அவர் ஒரு ஷோ பண்ணாரு. அப்ப வந்து அவங்க கூட அவங்க மனைவியும் வருவாங்க. அந்த ஷோல வந்து இவரு ஆடுறதோ அதான் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க மனைவி கிட்ட ஆங்கர்ஸ் பேசுவாங்க. அப்ப அவங்க ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த நேரத்துலதான் ரோபோ சங்கர் அப்படின்னு ஒரு நடிகர், அவங்களோட மனைவி இவங்க அப்படின்னு எல்லாம் தெரிய வந்துச்சு. அப்ப இந்திரஜா இருக்கா அப்படின்னு கூட தெரியல, அப்படி தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சு சினிமால நடிச்சு ஒரு புகழுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே அந்த ரோபோ சங்கர் இந்த படங்கள் அப்படி வந்துட்டே இருக்கு. நம்ம ரெகுலரா அவர் பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி அவர் வந்து லைம் லைட்லயே தான் இருக்காரு. ஒரு புகழோடையே தான் இருக்காங்க. அப்படியே கொஞ்ச நாள் வந்துகிட்டு இருக்கும்போது அவருக்கு திடீர்னு உடல்நிலையில குறைபாடு ஏற்படுது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அவர் ஹாஸ்பிட்டல் போறாரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் இருந்து வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவர் பாக்குறப்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்படி ஒரு 2-3 மடங்கு இருந்த உடம்பு வந்து ஒரு மடங்கு குறைஞ்சு போய் ரொம்ப ஒல்லியா ஏதோ நோய், ஏதோ பயங்கரமான நோய் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவருக்கு உடல்நிலை இருந்தது. ரொம்ப ஐயோ ரோபோ சங்கர்க்கா இப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுல ஒருத்தருக்கு ஒரு நோய் வந்துட்டா நம்ம எவ்வளவு மனசு கஷ்டப்படுவோம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து தேறி வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க மனைவி உடல் எடையை குறைச்சே தீருவேன், அவங்க கொஞ்சம் உடம்பா தான் இருந்தாங்க, அவங்க உடல் எடையை குறைச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இளைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அப்படி இளைக்கிறப்போ நிறைய நமக்கு அந்த போட்டோஸும் அவங்க ஒர்க் அவுட் பண்றது, அவங்க இந்த டயட் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை எல்லாம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். பாவம் அந்த பொண்ணுக்கு கஷ்டப்பட்டு இளைக்கிருப்பாரு அப்படி கூட நான் நினைக்கிறோம். அந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கு அப்போ பாத்தீங்கன்னா இவருக்கு ரோபோ சங்கருக்கு நல்ல படங்கள்லாம் வந்து இவங்க அந்த அவங்களும் அப்பவும் அவங்க வந்து அந்த லைம்லைட்லயே இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்திரஜா பொண்ணு வந்து அவங்களோட பொண்ணு இந்த பிகில் படத்துல விஜய் அவர்களோட நடிக்கிறாங்க. அற்புதமான கேரக்டர் தான். அவங்க அனாயாசமா பண்ணியிருந்தாங்க. ஏதோ ஒரு பெரிய 10 வருஷமா நடிச்சிட்டு இருந்த பொண்ணு மாதிரி ரொம்ப அட்டாசமா அந்த இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்து பரவாயில்லையே, நல்ல எல்லாருமே குடும்பத்துல எல்லாருமே மிக சிறப்பா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கப்போ அந்த பொண்ணுக்கு திருமணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சின்ன பொண்ணா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அதுக்குள்ள அந்த பொண்ணுக்கு திருமணம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்றாங்க. அந்த சுய தன்னோட தம்பிக்கே கொடுக்கறதா அவங்க அம்மா சொல்றாங்க. அப்புறம் அது அப்படியே போகுது. கொஞ்ச நாள் நம்ம வேற வேலைகள்லாம் இருக்கப்போ அது என்ன ஞாபகம் இருக்காது பாத்தீங்களா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வந்து என் சொந்த அக்கா கிடையாது, நான் அவங்களுடைய சொந்த தம்பி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வருது. அப்படியா அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம வந்து கொஞ்சம் பாக்குறோம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா கல்யாணம் பக்கம் வந்துருது.
இவங்க நகை எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போடுறாங்க. புடவைகள் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போடுறாங்க. அப்புறம் அந்த நகைக்கடை விளம்பரத்திலேயே நடிக்கவும் செய்யறாங்க. அப்படி தொடர்ந்து அவங்கள பத்தின விஷயங்கள் வந்துகிட்டே இருக்குங்க. அவங்க பிரபலத்துக்கு மேல பிரபலமாயிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த தம்பி வந்து நான் 27 குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்துறேன் அப்படின்னு அந்த மாப்பிள்ளை தம்பி இந்திரஜாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அந்த மாப்பிள்ளை வந்து சொல்றாரு. அது அது அப்படி ஒரு இது கொடுக்குது, அப்படியா இவ்வளோ குட் ஹார்ட்டடா அவரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம அவங்களே இன்னும் ஆச்சரியமா பாக்குறோம். இதுவும் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பிரபலத்தை கொடுக்குது. என்கேஜ்மெண்ட் வைக்கிறாங்க, அதையும் பெரிய பெரிய வீடியோக்கள் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஹல்தி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருமணம் அற்புதமா நிறைய பேர்த்த கூப்பிட்டு அழகா புடவை கட்டி பூ வச்சு மெஹந்தி போட்டு சிறப்பா இந்த திருமணத்தையும் பண்ணிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த திருமணம் முடிஞ்சுது அப்படின்னதுக்கு அப்புறம் ஒரு ரிசப்ஷன் வைக்கிறாங்க. அந்த ரிசப்ஷன் அப்படிங்கிறது செலிபிரிட்டிஸே வந்து இவ்வளவு அற்புதமா ரிசப்ஷன், இது என்ன ரிசப்ஷனா திருவிழாவா அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு பிரம்மாண்டமா ஒரு ரிசப்ஷன் வைக்கிறாங்க. அப்போ அந்த ரிசப்ஷன்லயே எல்லாரும் கலந்துட்டு ஜாலியா ஆடி பாடி என்ஜாய் பண்ணி மிக சிறப்பா அந்த ரிசப்ஷன் முடியுது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவங்க வீட்டுக்கு போறது, அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல இருந்து சென்னை வர்றது. ஏன்னா அவங்க யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அதுல வந்து அவங்களுக்கு இஷ்டப்பட்ட பதிவுகளை எல்லாம் போடுறாங்க. அது இல்லாம அவங்களுக்கு வந்து வேற சேனல்ஸும் அவங்களோட பதிவுகளை வந்து போடுறாங்க, அவங்க எடுத்த பதிவுகளையும் போடுறாங்க. அதனால நிறைய அவங்கள பத்தின விஷயங்களா வெளியே வந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இவங்க போடுறாங்க பண்றாங்க. ராதிகா சரத்குமார் அவர்கள் வந்து அவங்களுக்கு விருந்து கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து இவ்வளவு மொய் வச்சோம், அவ்வளவு கிஃப்ட் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு எல்லாம் அவங்க அதை பத்தி எல்லாம் பேசுறாங்க. அப்படிங்கிறப்போ டெய்லி டெய்லி டெய்லியும் நிறைய பதிவுகள் அவங்கள பத்தி வந்துகிட்டே இருக்கு. ஓகேங்களா? இது ஒரு ஆடம்பர திருமணம், எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு திருமணம். ஏன் இந்த திருமணம் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். அதே போல திரு விவேக் அவர்களுடைய மகளுடைய திருமணமும் நடந்துச்சு. அதுவும் அவரும் மிகப்பெரிய செலிபிரிட்டி தான். ஆனா அவங்க வந்து ஒரு புடவை எடுக்க போனோம்னு சொல்லல, நகை எடுக்க போனோம்னு சொல்லல, நாங்க இந்த டெக்கர் கூப்பிட்டு டெக்கரேஷன் பண்ணோம்னு சொல்லல, இவங்களை கூப்பிட்டு சாப்பாடு போட்டோம்னு சொல்லல, அவங்க எதுவுமே சொல்லலைங்க. அவங்க வீட்டுல யார் இருக்காங்க, கல்யாணத்துக்கு யார் வந்தாங்க அப்படின்னு கூட அவங்க சொல்லல. அவங்க பொண்ணு மாப்பிள்ளையோட ஒரு போட்டோ, அவங்க அம்மா பக்கத்துல நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ, இதை தவிர நம்ம வேற எந்த ஒரு போட்டோவையும் பார்க்கல. ஏன் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? ஒரு பிரபலமான குடும்பம், அந்த குடும்பத்துல ஒரு பொண்ணு கல்யாணம், அவங்க வந்து சத்தமே இல்லாம கல்யாணம் பண்றாங்க. இவங்களும் ஒரு பிரபலமான குடும்பம், அவங்க பொண்ணு கல்யாணம், ஆனா இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆடம்பரமா அழகா பண்றாங்க.
அப்படி இவங்க பண்ணதுனால நிறைய பேர் ஏன் இப்படி பணத்தை வீணா செலவழிக்கிறீங்க, நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சீங்க இல்லையா? ரோபோ சங்கர் வந்து மிக சிரமப்பட்டு, அதாவது ரோபோ மாதிரி பெயிண்ட் எல்லாம் அடிச்சுப்பாரு அவர், இந்த சில்வர் கோல்டு பெயிண்ட் எல்லாம் அடிச்சுப்பாரு இல்லைங்களா உடம்பு மேல. அதனாலதான் அவருக்கு அந்த நோய் வந்ததா கூட அவர் சொல்றாரு. அப்படி கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் தூங்க முடியுமா? 20 மணி நேரமும் உழைச்சு சம்பாரிச்சு அந்த ஏதோ பல வெளிநாடுகளுக்கு சுத்து சுத்துன்னு சுத்தி, அதாவது நிக்க நேரம் இல்லாம, தூங்க நேரம் இல்லாம, சாப்பிட நேரம் இல்லாம கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எதுக்கு இப்படி வீண் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு இந்த ஒரு பொண்ணுக்காக நீங்க திருமணம் பண்ணி வச்சுட்டா அவங்க உங்க மனைவியும் நீங்களும் தானே கஷ்டப்படுவீங்க, பணத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டீங்கன்னா ஏன் சேமிச்சு வைக்காம இப்படி வெட்டியா செலவு பண்றீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருக்காங்க. சில பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்படி வீண் செலவு பண்ணிட்டியா இனி பாரு நீ கஷ்டப்படுவ. அதுவும் அவங்க அங்கலாப்புலதான் சொல்றாங்க, அவங்க வந்து தப்பா சொல்லல, ரோபோ சங்கர் கஷ்டப்படணும்னு அவங்க சொல்லல, அங்கலாப்புல சொல்றாங்க அநியாயமா இப்படி வெட்டியா செலவு பண்றியப்பா, அப்புறம் நாளைக்கு நீ தானே கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லி. ஏன்னா வயசாயிடுச்சு இல்லைங்களா, இந்த வயசுக்கு அப்புறம் திரும்பவும் இன்னும் பழையபடியெல்லாம் உழைக்க முடியாது. அப்போ கிடைச்ச பத்திரப்படுத்த வேண்டிய பணத்தை இப்படி கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்துல செலவு பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவங்கள அப்படி பேசுறாங்க. சிலர் வந்து உண்மையிலுமே வயித்தெரிச்சல்ல பேசுறாங்கங்க, நம்மளால எல்லாம் இப்படி செலவு பண்ண முடியலையே, இவன் நம்ம கூடயே இருந்தாலும் நம்ம அளவுக்கு தானே இருந்தான், இப்ப எப்படி இப்படி செலவு பண்ணி திருமணம் பண்றான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க நம்மளால எல்லாம் இப்படி பண்ண முடியலையே அப்படின்னு ஒரு அங்கலாப்புலதான் எல்லாருமே அவரை பத்தி.